கலையும் கல்வியும் சகா. இது அடிக்கடி சொல்கிற காரணம், படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். படிப்புடன் சேர்ந்த இந்த கலை தான் எதிர்கால தலைமுறைகளுக்கு சரியான ஒரு பாடத்தை கொடுக்க முடியும் என்பது எங்களுடைய கருத்து. அந்த அடிப்படையில் எங்களுக்கு வழிகாட்டியாக இன்னைக்கு முன் உதாரணமாக இங்கே வந்திருக்கும் சகா எம் முத்துப்பெருமாள் அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எம்சிஏல முதல் மதிப்பெண் பெற்றது மட்டுமல்லாமல் கோல்டு மெடலிஸ்டும் பெற்றிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கல்லூரியிலே நல்நடத்தை சான்றிதழும் அதற்காகவும் தங்கப்பதக்கத்தையும் பெற்றுள்ளார். இதுதான் ஒரு முன் உதாரணம். இது அடுத்து வரும் தலைமுறைகளுக்கு மிக முக்கியமாக பதிய வேண்டும். படிப்பு அவசியம், படிப்புடன் சேர்ந்த கலை அவசியம். கலையும் கல்வியும் சகாவழியில் இன்றைக்கி அவங்களுடைய பட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. கோல்டு மெடல் வித் டிஸ்டிங்ஷனில் வாங்கியிருக்க முதல் மாணவனாக இருந்த முத்துப்பெருமாளுக்கு சகாக்கள் அனைவரும் சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கலையும் கல்வியும் சகா.